Raanav-வை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு வழக்கம் போல் சமாதானப்படுத்தினார் Arun. இல்லை சார், நான் ஒவ்வொரு வாரமாக நாமினேஷனில் வந்துடுறேன், நான் வெளியே போயிட்டா இவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகி ராணவ் சொல்ல, நான் சொல்கிறத கேளுப்பா, வாழ்க்கைன்றது அப்படிங்கிற மாதிரி அதையும் விட ஃபீல் ஆகி அட்வைஸ் சொல்லிக்கிட்டு இருந்தார் அருண். இந்த ஸ்கூலில் லவ் ட்ராமாலாம் பண்ணாதீங்க, எனக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தனியாக வர்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அன்ஷிதா. பாய்ஸ் ரூமுக்குள்ளே வந்து கலகத்தை கூட்டினாங்க சௌந்தர்யா. அவளை முதல்ல வெளியே போக சொல்லு, போடி வெளியே அப்படிங்கிற மாதிரி சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு உண்மையாகவே ராணவ் திட்டினது போலயே இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களா தேடி தேடி பஞ்சாயத்து பண்ண மஞ்சரி ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி ஸ்டாப் அப்படிங்கிற மாதிரி உரத்த குரலில் கத்த வேண்டியதாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஜாக்லினும் டென்ஷன் ஆகி கத்தலும் அழுகையும் இந்த மாதிரியான ஒரு மோடுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அருண் ஒவ்வொருத்தவங்களையா சமாதானப்படுத்திக்கிட்டே இருந்தார். ஆனால் பிரின்சிபல் மேடம் தான் சூப்பர், எந்த இடத்துலையுமே அலட்டிக்காம கூலாக உலவிக்கிட்டே இருந்தாங்க. காதல் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முத்து தலைமையில் ஒரு அமைதி போராட்டம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அருணோட வேண்டுகோளுக்கு இணங்க எல்லாருக்கிட்டையுமே அரைமனதாக மன்னிப்பு கேட்டாரு ராணவ். இருந்தாலும் மறுபடியும் விவாதம் உக்கிரமா ஆரம்பிக்க தன்னுடைய பொறுமை இழந்த ரஞ்சித், டேய் நிறுத்துங்கடா, நீங்களாம் பைத்தியமாடா அப்படிங்கிற மாதிரி டோரா புஜ்ஜி மோட்ல இருந்து ஆங்கிரி பேர்ட் மோடுக்கு மாறி உரத்த குரல்ல கத்த வீடே ஒரு கணம் நிசப்தமாயிருச்சு. பேசத்தானே இங்க வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்பயுமே உரண்டை இழுத்தாரு ராணவ். தான் தனியா தெரியணும்னு ஒவ்வொருத்தவங்களுமே மண்டையில கிறுக்கு ஏறிடுச்சு. இந்த மாதிரி சீரியஸா கவலைப்பட்டு ரஞ்சித் கிட்ட சொன்னாரு மஞ்சரி. என்னடா பள்ளிக்கூடம் இது, வாயை கட்டி வயிற்ற கட்டி பேரண்ட்ஸ் படிக்க அனுப்பிச்சா இந்த மாதிரி கார்டன் ஏரியாவில் தனியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு ரஞ்சித். அவருடைய நடிப்பு எல்லாமே சிறப்பு தான். ஆனால் யாரும் இல்லாத கடையில் யாருக்காக டீ ஆத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் தெரியல. ஆடியன்ஸுக்கு தான் இது நாடகம் அப்படிங்கிறது தெரியுமே, அங்கேயும் ஏன் தனியாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. மேபி பிறவி நடிகன் அப்படிங்கிறதுனால கூட இது இருக்கலாம். ஸோ எல்லாருமே ஹெவியாக நடிக்கும்போது நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா அப்படிங்கிற மாதிரி ரியா யோசிச்சாங்களோ என்னவோ, சௌந்தர்யாவுக்கும் மேலே சவுண்டு விட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கத்த ஆரம்பிக்க அவங்களோட மோதுறது போல ஜெஃப்ரி டென்ஷன் ஆகி எகிரி எகிரி குதிக்க ராணவால சிரிப்பை தாங்க முடியாமல் பாத்ரூமுக்கே ஓடி போயிட்டாரு. ஒரு பக்கம் மஞ்சரி அழ ஆரம்பிக்க இன்னொரு பக்கம் ஜாக்லின் தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்க ஒரே கூத்தா இருந்துச்சு. அழுகியோட ஜாக்லின் பாத்ரூமுக்கு போயிட ஓவர் ஆக்ட் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா உள்ளிட்டவங்க எல்லாருமே பாத்ரூம் வாசல்ல உட்காந்து கவலைப்பட்டாங்க. அதெல்லாம் அலட்டம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக இதை ஒதுக்கினார் முத்து. ஜாக்லின் சிரிச்சிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. ஓகே, ஜாக்லின் சிரிச்சிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார் தீபக். ஏன்னா இது சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிறது ஜாக்லினுக்கு தெரிஞ்சிருச்சோ, ஆனால் பாவம் இந்த மஞ்சரி புள்ள தான் உண்மையிலேயே எழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பாய்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாங்க. மேனேஜ்மெண்ட் தரப்புல ஏறத்தாழ எல்லாருமே இந்த கலவரத்தை அடக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்க ஜென் மோட்ல பிரின்சிபல் மேடம் கூலாக உலவிக்கிட்டு இருந்தது ரசிக்கத்தக்க காட்சியாக இருந்துச்சு. ரஞ்சித் சொன்னது மாதிரி இந்த டாஸ்க்கை எல்லாருமே சிறப்பாக கையாண்டாங்க. இது சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி அம்பலப்பட்டதுக்கு அப்புறமா ஜாக்லின், மஞ்சரி, ஜெஃப்ரி, அருண் இவங்க எல்லாருமே எல்லாம் அட பாவிங்களா அப்படிங்கிற மாதிரி வாயை பழக்க போகிறாங்க. இந்த சஸ்பென்ஸ் அடுத்த எபிசோட்லையும் தொடர போது போல். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Because நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.